யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவாக யூடியூப்பில் இருக்கிற மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் தேவையில்லை. வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏர்ன் பண்ண முடியுமா? Hello viewers, welcome to Time Review. ரீசெண்டாக யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவாக, அதாவது யூடியூப் மாதிரி ஒரு அப்ளிகேஷன், அதில் நம்ம வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து ஏர்ன் பண்ண முடியும். அதாவது யூடியூப்பில் இருக்கிற மாதிரி தௌசண்ட் சப்ஸ்கிரைபரும் ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ஆப்பை யூஸ் பண்ண ஒரே நாளில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு ஆப் பார்த்திங்கன்னா வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த ஆப் வேறு எதுவும் இல்லை, நம்ம தமிழில் பார்த்த ஃபேன் டிவி அப்படிங்கிற இந்த ஆப்பு தான். இந்த ஆப்பில் இதில் சொல்லியிருக்க மாதிரி உண்மையிலேயே நம்ம வீடியோஸ் பார்க்குற மூலமாக ஏர்ன் பண்ண முடியுமா, இல்லை நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுற மூலமாக எவ்வளோ ஏர்னிங் வரும், அண்ட் இது யூடியூப்புக்கு ஆல்டர்னேட்டிவான அப்ளிகேஷனாக என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். அண்ட் முக்கியமாக ஒரு நாளைக்கு இதில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏர்ன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம்.